கிராண்ட் மாஸ்டர் வென்றதன் மூலம் பல கோடி அள்ளிய குகேஷ், பரிசுத் தொகை, ஊக்கத்தொகை என்று பண மழை. விஸ்வநாதன் ஆனந்திற்கு பிறகு இளம் வயதில் கிராண்ட் மாஸ்டர் வென்றதன் மூலம் உலகத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கிறார் சென்னை இளைஞர் குகேஷ் டொம்மராஜு. இதன் மூலம் அவருக்கு எவ்வளவு பரிசு தொகை கிடைத்திருக்கும் என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. இது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. உலக chess சாம்பியன்ஷிப் தொடரில் ஒரு போட்டியில் வென்றாலே இரண்டு லட்சம் அமெரிக்க டாலர்கள் கிடைக்குமாம். அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது கோடி ரூபாய். குகேஷ் மூன்று போட்டிகளில் வென்றுள்ளார். இதன் மூலம் சுமார் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஏழு கோடி ரூபாய் பரிசு தொகை அவருக்கு கிடைத்துள்ளது. இதேபோல அவரிடம் கடைசி போட்டியில் தோற்ற சீன வீரர் லிரேனுக்கு மூன்று புள்ளி மூன்று எட்டு கோடி ரூபாய் கிடைத்துள்ளது. மீதம் உள்ள ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலர்கள் இரண்டாக பிரிக்கப்பட்டு குகேஷ் மற்றும் லிரேனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் குகேஷ் மொத்தமாக பதினொன்று புள்ளி நான்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசு தொகையை பெற்றுள்ளார். லிரேன் ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய் பரிசு தொகையை பெற்றுள்ளார். இது மட்டுமன்றி தமிழ்நாடு அரசு குகேஷிற்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசு தொகை அறிவித்துள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரும் குகேஷிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். எனினும் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வெல்பவர்களுக்கு ஒன்றிய அரசு நிதி உதவி வழங்குகின்றதா என்ற தகவல்கள் கிடைக்கவில்லை. சென்னை பூந்தமல்லி அருகேயுள்ள மேலயனம்பாக்கம் தனியார் பள்ளியில் படித்தவர் குகேஷ் பொம்மராஜு. தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர். இவரது தந்தை ஒரு இஎன்டி மருத்துவர், தாயார் மைக்ரோ பயாலஜிஸ்ட் ஆவார். இதற்கு முன்பே பல சாதனைகளை படைத்தவர்தான் இந்த குகேஷ்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.